வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் திருத்தம். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவித்தல். கனடா மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின் கீழ் இம்முறை எரிபொருட்களின் விலைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதன்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 5 ரூபாயால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதன் புதிய விலை 294 ரூபாயாகும். சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 5 ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதன் புதிய விலை 318 ரூபாயாகும். அதேவேளை வெள்ளை டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 277 ரூபாயாகவும், ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை 335 ரூபாயாகவும், மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை 180 ரூபாயாகவும் மாற்றமின்றி அதே விலையில் நிலவுகின்றன. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. சப்ரகமுவா, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, சப்ரகமுவா மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் நீர், விவசாயம் மற்றும் சக்தி வள துறைகளின் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனேடிய இணைய பாதுகாப்பு மையம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இணைய ஊடுருவல்கள் ஊடாக குறித்த சைபர் தாக்குதலை மேற்கொள்ள முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில வாரங்களில் இணையத்தின் மூலம் அணுகக்கூடிய கட்டுப்பாட்டு அமைப்புகள் மீது பல தாக்குதல்கள் நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இது குறித்து கவனமாகவும் அவதானத்துடனும் இருக்குமாறு அந்நாட்டு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.